வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது தமிழ் வானொலி, நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை புதிய பாதை. வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். நேத்தைய இன்னல்களை இரவோட விளக்கிட்டு புன்னகையும் நம்பிக்கையும் தருவதற்காக ஆதவன் மெல்ல அமைதியா உதித்து கொண்டிருந்தான். பகலவனோட ஒளிப்பட்டு தெருக்கல்ல வெளிச்சம் தெரிய ஆரம்பிச்சது. அம்மா பால் அப்படின்னு குரல் கொடுத்துக்கிட்டே சைக்கிள பால் கேனை வச்சுக்கிட்டு பரபரப்பா போனாரு பால்காரர் மாடசாமி. வாசல்ல சாணம் தெளிச்சு பச்சரிசி மாவுல கோலம் போட்டுட்டு இருந்தாங்க அந்த ஊரு பெண்கள். 90கள்ல வந்த சினிமா பாடல்களை ஒலிச்சபடி பரபரப்பா இயங்கிக்கிட்டு இருந்தது அந்த ஊரு டீ கடை. குளிர்காத்து உள்ள போகாதபடி குரங்கு குல்லாக்களை போட்டுக்கிட்டு கைய பின்னால கட்டிக்கிட்டு ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிட்டு டீ கடைய நோக்கி நடந்துட்டு இருந்தாங்க அந்த ஊரு குடும்ப தலைவர்கள். கால பொழுதுல அழகுக்கு அழகு சேர்க்கிற மாதிரி அந்த ஊரு பேருந்து நிலையத்துல பாவாடை தாவணியில சுடிதார்ல சேலையிலன்னு விதவிதமா பொண்ணுங்க கார்மெண்ட்ஸ் பஸ்ஸுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. வேக வேகமா இட்லிய பிச்சு சாம்பார்ல பட்டும் படாதபடி நினைச்சு வாயில திணிச்சுக்கிட்டு இருந்தா கயல்விழி. வேகமா சாப்பிட்டதோட விளைவு விக்கலா வெளிவந்தது. எடுக்கிற விக்கல்ல அவ உடம்பே அதிர்ச்சு. ஆனா அத பத்தி கவலைப்படாம மறுபடியும் இட்லிய வாய்க்குள்ள திணிச்சா. டைம் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு அப்படின்னு அவ மனசு ரெக்க அடிச்சு பறந்தது. விக்கலோட வேக வேகமா சாப்பிடுற மக கயல காமாட்சி பரிவோட பார்த்தா. அப்புறம் கயல பார்த்து சொன்னா, விக்குதுல தண்ணிய குடிச்சிட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லிக்கிட்டே மதிய சாப்பாடு உள்ள டிஃபன் பாக்ஸ சேலை முந்தானையால தொடச்சா. கயல் வாய் நிறைய இட்லி, அதனால கன்னம் கும்முன்னு புடைச்சிருந்தது. காமாட்சி சொன்னதுக்கு பதில் சொல்ல நேரம் இல்லாம அவசர அவசரமா கைய கழுவுனா. கொடியில தொங்கிக்கிட்டு இருந்த துண்டுல கைய தொடச்சுக்கிட்டா. வேக வேகமா சுண்டலி மாதிரி அவளோட அறைக்குள்ள ஓடுனா. அவளோட பர்ச திறந்து பார்த்தா. 200 ரூபாயும் கொஞ்சம் சில்லறைகளும் இருந்தது. இது போதும் இன்னைக்கு அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு பர்ச ஹேண்ட்பேக்ல வச்சு ஹேண்ட்பேக்க தோல்ல போட்டுக்கிட்டா. கொடைய தேடுனா. அவ கண்ணுல அந்த கொடை படவே இல்ல. அவசரத்துல அண்டாவுக்குள்ள கைய விட்டு தேடுனாலும் பொருள் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்களே, அப்படித்தான் இருந்தது கயலோட நிலைமை. அம்மா, என் கொடைய பாத்தியா? உன்னோட கதை புத்தகத்துக்கு பக்கத்துல இருக்கு பாரு அப்படின்னு காமாட்சி சொன்னதும் மேசைய திரும்பி பார்த்தா கயல். அவ படிச்சுக்கிட்டு இருக்கிற புது நாவலுக்கு பக்கத்துல அந்த கொடை இருந்தது. அதை எடுத்துக்கிட்டு தோல்ல ஹேண்ட்பேக்கோட வெளியில வந்தா கயல். அவ மனசு முழுக்க பரபரப்பா இருந்தது. ஐயோ நேரம் ஆயிடுச்சே அப்படின்றத தவிர அவளால வேற எதையும் நினைச்சு கூட பார்க்க முடியல. இந்நேரம் எல்லாரும் சீவி சிங்காரம் பண்ணிக்கிட்டு வந்திருப்பாளுக. கார்மெண்ட்ஸ் பஸ் வந்திருக்குமோ, இன்னும் ஹாரன் சத்தம் கேட்கலையே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு வேக வேகமா கிளம்பிக்கிட்டு இருந்தா கயல். அவ்வளவு பரபரப்புலையும் அங்க சுவத்துல மாட்டிருக்கிற கண்ணாடியில தன்னோட முகத்தை பாத்துக்கிட்டா கயல். அந்த கண்ணாடிக்கு மேல போட்டிருந்த பல்பு நேத்து ராத்திரி தான் ஃபியூஸ் போயிருந்தது. இன்னைக்கு வேலையிலிருந்து திரும்பி வரும்போதுதான் புது பல்பு வாங்கிட்டு வரணும். அதனால கண்ணாடியில அவ முகம் சரியா தெரியல, எரிச்சலா இருந்தது. பரபரப்பு எரிச்சல் எல்லாம் சேர்ந்துக்கிடுச்சு. ஏமா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு கத்துனா கயல். இந்தாமா கயல் மதிய சாப்பாடு அப்படின்னு சொல்லி லஞ்சு பாக்ஸ நீட்டுனா காமாட்சி. லஞ்சு பாக்ஸ வாங்கி ஹேண்ட்பேக்ல வச்சுக்கிட்டு இருந்தா கயல். கயல், யாரு கூடவும் சண்டை போடாத, நீ பாட்டுக்கு துணிய தைக்கிறதுல கவனமா இரு, மதியம் மிச்சம் வைக்காம சாப்பிடு, பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு காமாட்சி சொல்ல ம் அப்படின்னு சொல்லிட்டு பதைப்பும் தவிப்புமா வீட்டை விட்டு வெளியேறினா கயல். அவளையே பாத்துக்கிட்டு நின்னா காமாட்சி. 12வது முடிச்சதும் அந்த கார்மெண்ட்ஸ் பஸ்ல ஏறினவதான் கயல். அன்னையிலிருந்து ஒவ்வொரு நாளும் கயல் வேலைக்கு கிளம்பும் போது காமாட்சி சொல்ற வார்த்தைகள் தான் இது. யாரு கூடவும் சண்டை போடாத, நீ பாட்டுக்கு துணி தைக்கிறதுல கவனமாயிரு, மதியம் மிச்சம் வைக்காம சாப்பிடு, பத்திரமா போயிட்டு வா இப்படின்னு நாள் தவறாம சொல்வா காமாட்சி. பாவம் அவ என்ன செய்வா? பயத்துல அக்கறையில பாச உணர்வுகள்ல அவளையும் அறியாம வெளிப்படும் அனிச்சை வார்த்தைகள் தான் இது. வெளியில வந்த கயல் வெளிச்சத்துல நின்னு ஹேண்ட்பேக்ல இருந்து பர்ஸை எடுத்து அதுல இருந்த கண்ணாடியில தன்னோட முகத்தை ஒரு முறை பாத்துக்கிட்டா. மனசுக்குள்ள ஒரு திருப்தி, பவுடர் பொட்டு எல்லாம் சரியா இருக்கு அப்படின்னு ஒரு நிம்மதி. அரக்கு கலர் தாவணி, பச்சை ஜாக்கெட்டு, தலையில கனகாம்பர பூ, காந்த கண்கள், மஞ்சள் பூசிய பவுடர் கண்ணம், லிப்ஸ்டிக் போடாமலே சிவந்திருக்கும் இதழ்கள், முத்து பற்கள், வெயில் முகம் பார்க்காத உடற்கட்டு, இளமையின் துடிப்பான உடல்வாகு, மிகுந்த கலை ரசனையோட பிரம்மன் படைச்ச படைப்புகள்ல கயலும் ஒருத்தி. தன்னைத்தானே ஒரு முறை ரசிச்சுக்கிட்டா கயல். தான் அழகா இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு, மனசுக்குள்ள பூ பூக்குற மாதிரி ஒரு பரவசம். நடையில கர்வம் மின்ன பஸ் ஸ்டாண்ட நோக்கி நடந்தா. பஸ் வந்திருக்குமோ அப்படின்ற எண்ணம் வர வேக வேகமா நடந்தா. அது நடையா ஓட்டமா தெரிஞ்சுக்க ஒரு பட்டிமன்றமே வைக்கணும். சின்ன பிள்ளை மாதிரி ஓட்டம், அதே சமயம் இளமைக்குரிய வெட்கத்தோட நிதானமான நட, ஓட்டமும் நடையும் கலந்த ஒரு மாறுபட்ட நட. ஒரு வழியா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தா கயல். அவளுக்கு முன்னாடி 10 நிமிஷமா காத்துட்டு இருந்தாங்க அந்த கார்மெண்ட்ஸ்ல வேலை பாக்குற மத்த பொண்ணுங்க. கையில கொடை, தோல்ல ஹேண்ட்பேக்கு, சுடிதார், பாவாடை தாவணி, சேலைன்னு பலதரப்பட்ட உடைகள்ல காணப்பட்டாங்க அந்த பொண்ணுங்க. கயலை பார்த்ததும் ஆள் ஆளுக்கு கேலியும் கிண்டலும் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஏனோ தெரியல, அங்க வேலை செய்யற பெண்கள்ல பலருக்கு கயலை பார்த்தாலே பிடிக்கல. அந்த கார்மெண்ட்ஸ்ல கயல் வேலைக்கு சேர்ந்து 4 வருஷம் ஆகுது. அவ தொழில இருந்த தனித்தன்மை, நேர்த்தி, காலம் தவறாமை எல்லாம் சேர்ந்து அவளுக்கு மேலிடத்துல நல்ல பெயரையும் அங்கீகாரத்தையும் வாங்கி கொடுத்தது. ஆனா அவளுக்கு முன்னாடி பல வருஷமா அங்க வேலை பார்த்துட்டு இருக்க பெண்களுக்கு நல்ல பெயரோ அங்கீகாரமோ கிடைக்கல. கயல் மாதிரி அவங்களும் திறமசாலிதான். ஆனா நேர்மையா வெற்றியை பெறுவதை விட குறுக்கு வழியில வெற்றியை பெறுவதுலதான் திறமசாலிகள். வெற்றி நேர்மையான ஆளைத்தான் தேடி வரும். அதனால கயலை தேடி வந்தது. ஆனா இதனை ஏத்துக்க முடியாத மத்த சீனியர் பொண்ணுங்க கயல் மீது பொறாம கொண்டாங்க. அதன் விளைவு கயல் மீது வன்மத்தை வளர்த்துக்கிட்டாங்க. கயல் எது செஞ்சாலும் அதுல ஒரு குறைய கண்டுபிடிச்சாங்க. கயலுக்கு நல்ல பேரு கிடைக்க கூடாது அப்படின்னு பல தகுதத்த வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சாங்க. கயல் மனசளவுல சோர்ந்து போகணும் அப்படின்னு திட்டம் போட்டு எப்பவும் அவளை கேலியும் கிண்டலும் பண்ணிட்டே இருந்தாங்க. அப்படித்தான் இன்னைக்கும் கயல் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்ததும் அவளை பார்த்து கேலியும் கிண்டலும் பண்ண ஆரம்பிச்சாங்க. கயலை பார்த்து சீனியர் பொண்ணுங்களை ஒருத்தியான யசோதா கேட்டா, ஏண்டி கோவில் தேரு மாதிரி அசைஞ்சு அசைஞ்சு வர காலகாலத்துல வந்து சேர வேண்டியதானே? சாப்பிட வேண்டாமா? ஏன் நாங்கெல்லாம் சாப்பிடலையோ? நீ மட்டும்தான் அதிசயமா சாப்பிட்டு வரியாக்கும். ஏதோ அசதியில சத்த உறங்கிட்டேன். என்னடி உறக்கம் அப்படி நிதானம் கெட்ட உறக்கம்? இப்போ உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? அதான் இன்னும் பஸ் வரலைல, அப்புறம் என்ன அப்படின்னு கயல் கேட்டுட்டு இருக்கும் போதே ஊரையே கதிகலங்கிற வைக்கிற மாதிரி பஸ்ஸோட ஆரன் சத்தம் கேட்டுது. எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க. ஒரே புழுதி மண்டலம். அந்த புழுதிய கிழிச்சுக்கிட்டு அந்த பஸ்ஸு வந்தது. பேரு இரைச்சலோட வந்து நின்னுது. அந்த பஸ்ல இருந்து ஒரு வாலிபன் இறங்குனான். பார்க்க புதுசா இருந்தான். எல்லாரும் அவனையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம கார்மெண்ட்ஸ் பஸ் தானா இல்ல வேற எதுவுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வண்டியில இருந்த டிரைவர் சொன்னான், நம்ம வண்டிதான், எல்லாரும் ஏறுங்க, கிளீனர் புதுசு, இன்னைக்கு தான் வேலைக்கு சேர்ந்திருக்கான், பயப்படாம தயங்காம ஏறுங்க அப்படின்னு டிரைவர் சொன்னதும் எல்லா பொண்ணுங்களும் பஸ்ல ஏறுனாங்க. சிரிப்பு, பேச்சு, கும்மாளம்னு பேரு இரைச்சலோட அங்கிருந்த பொண்ணுங்க அந்த பஸ்ல ஏறுனாங்க. எல்லா பொண்ணுங்களும் ஏறுனதும் புது கிளீனர் அட்டனன்ஸ் புக்கை எடுத்து அட்டனன்ஸ் எடுத்தான். எல்லாரும் வந்துட்டாங்கன்னு கிளீனர் சொன்னதும் டிரைவர் பஸ்ஸ ஸ்டார்ட் பண்ணான். தட தடன்னு சத்தத்தோட பஸ் அங்கிருந்து புறப்பட்டுச்சு. அந்த பஸ்ஸு பக்கத்துல இருக்கிற பெரிய டவுன்ல இருந்து வருது. அங்கதான் இவங்க வேலை பாக்குற கார்மெண்ட்ஸ் இருக்கு. இந்த ஊரு மட்டும் இல்ல, இதுக்கு பக்கத்துல இருக்கிற ஏராளமான ஊர்கள்ல உள்ள பெண்கள் எல்லாரும் இந்த கார்மெண்ட்ஸ்ல தான் வேலை பாக்குறாங்க.
பஸ்ல ஏறினதும் சில பொண்ணுங்க டிரைவர் கிட்ட பாட்டு போடுங்க அண்ணா, பாட்டு போடுங்க அண்ணான்னு கத்திக்கிட்டே வந்தாங்க. டிரைவர் FM on பண்ணா. பஸ்ஸு வேகமா சீறிக்கிட்டு கிளம்புச்சு. பக்கத்து ஊர்ல உள்ள பொண்ணுங்களையும் ஏத்திக்கிடுச்சு. கயல் ஜன்னல் ஓரத்துல உட்கார்ந்திருந்தா. அவளோட பார்வைகள் வெளிக்காட்சிகளை வேடிக்கை பார்த்தது. ஆனா அவளோட மனசு பல வருஷம் பின்னோக்கி போயிடுச்சு. 12th படிக்கிற வரைக்கும் கயலோட வாழ்க்கையில வசந்தம் மட்டுமே வீசுச்சு. சந்தோஷன்ற ஒன்ன தவிர வேற எதுவுமே தெரியாதவ, வண்ணத்து பூச்சியா சிறகடிச்சு பறந்தவ, தேன் சிட்டா ஓடுனவ, உல்லாசமான சிறுபிள்ளை வாழ்க்கை, எதிர்காலத்துல சிறந்த டாக்டர் ஆகணும் அப்படின்றது அவளோட லட்சியம். அதனால நல்லா படிச்சா. ஆனா அவளோட சந்தோஷம் எல்லாத்தையும் ஒரே நாள்ல அந்த ஆண்டவன் பறிச்சுக்கிட்டான். ஆமா, கயலோட அப்பா எதிர்பாராத விதமா ஒரு விபத்துல இறந்துட்டாரு. அவரு இந்த கார்மெண்ட்ஸ்ல தான் சூப்பர்வைசரா வேலை பார்த்தாரு. அவரோட நேர்மை நன்னடத்தைக்கு நன்றி கடனா அவர் இறந்ததும் அவரோட பொண்ணு கயலுக்கு இதே கார்மெண்ட்ஸ்ல வேலை போட்டு கொடுத்தாரு இந்த கார்மெண்ட்ஸோட ஓனர். கயலோட அப்பா வாங்கிய கடனுக்கு வீட்டிலிருந்த பொருட்கள், நகைகள் எல்லாத்தையும் வித்து பணத்தை கொடுத்தாங்க. வறுமை, உயிர் வாழ அடிப்படை தேவைகளுக்கு பணம் வேணும். அப்பாவை இழந்த அதிர்ச்சியில அம்மா காமாட்சி திக்கு தெரியாம தவிச்சா. பொம்பளை பிள்ளையான கயலோட எதிர்காலத்தை நினைச்சு கண்ணீர் வடிச்சா. அப்பதான் இந்த கார்மெண்ட்ஸோட ஓனர் மூலம் கயலுக்கு வேலை கிடைச்சது. கயல் படிப்ப நிறுத்துனா, வேலைக்கு போனா. பேனா பிடிக்க வேண்டிய கை மார்க்கரை பிடிச்சது. செதஸ்கோப்பு தொங்க வேண்டிய கழுத்துல இஞ்சி டேப்பு தொங்குச்சு. காலேஜ் பஸ்ல ஏற வேண்டியவ கார்மெண்ட்ஸ் பஸ்ல ஏறுனா. சிட்டுக்குருவியா மெடிக்கல் காலேஜ்ல சுத்தி திரிய வேண்டியவ சிறகுகள் பெய்க்கப்பட்ட குருவியா கார்மெண்ட்ஸ்ல அடைபட்டா. அப்போ கயலுக்கு தையல்னாலே என்னன்னு தெரியாது. ஒரு நாளைக்கெல்லாம் ஒரு துணி தைக்கிறதே பெரிய விஷயம். அவ மனசு அந்த வேலைய ஏத்துக்கல. அதனால உடம்பு பணியல. முன் அனுபவம் இல்லாத வேலை. தட்டு தடுமாறி தச்சா. தினமும் மேலதிகாரி கிட்ட திட்டு வாங்கினா. அழுது அழுது அவ கண்கள் செவந்து போச்சு. அப்பெல்லாம் அவளை பிரமிக்க வச்சு அசத்துனவ ராணிதான். ஒரு நாளைக்கு 10 துணிக்கு மேல தைப்பா. அவளுக்கு அதனால வருமானமும் அதிகம். அவ வேலை செய்யற விதமே தனி கலை. மின்னல் மாதிரி வேலைகளை பாப்பா. அவ துணிய பிடிக்கிற விதம், கத்திரிக்கோளால துணிய வெட்டுற விதம், மிஷின்ல அவ தைக்கிற விதம் எல்லாம் பாக்குறவங்கள பிரமிக்க வைக்கும். கை வேலை பாக்குற மாதிரியே தெரியாது. வாய் பேசிக்கிட்டே இருக்கும். ஆனா கை ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்காது.
ராணினாலே புயல் அப்படின்னு அந்த கார்மெண்ட்ஸே சொல்லுச்சு. அப்பேற்பட்ட ராணி கிட்டதான் கயல் வேலைய கத்துக்கிட்டா. ராணி அன்பானவ. கயலுக்கு வேலைய தெளிவா கத்து கொடுத்தா. ரெண்டு பேர்கிட்டையும் நல்ல நட்பு உருவாச்சு. கயலுக்கு குருவும் ராணிதான், தோழியும் ராணிதான். ராணி கிட்ட இருந்து வேலைய தெளிவா கத்துக்கிட்டா கயல். அதுக்கப்புறம் ராணி மாதிரியே கயலும் புயல் மாதிரி வேலை செஞ்சா. வருமானமும் வந்தது. நார்மல் கீபேடு நோக்கியா போன் வாங்கி அம்மாவுக்கு கொடுத்தா. கார்மெண்ட்ஸ்ல இருந்து காமாட்சிக்கு ஏதாவது தகவல் சொல்லணும்னா கூட வீட்ல ஒரு போன் இல்ல. அதுக்காகத்தான் இந்த போனை வாங்கி காமாட்சிக்கு கொடுத்தா கயல். காமாட்சியோட கண்கள்ல ஆனந்த கண்ணீர் வடிஞ்சுது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ராணிக்கு திருமணமாச்சு. தனக்கும் அப்பா இருந்திருந்தா இந்நேரம் கல்யாணம் நடந்திருக்கும். இப்படி துணிகளை தச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதில்ல. வீட்டு வேலைகளை பார்த்துக்கிட்டு கணவனுக்கு பணிவிட செஞ்சுக்கிட்டு நிம்மதியா வாழலாம் அப்படின்னு நினைச்சு ஏங்கி பெருமூச்சு விட்டா கயல். நாட்கள் ஓடுச்சு. ராணிக்கு திருமணமாகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. மறுபடியும் ராணி கார்மெண்ட்ஸுக்கு வேலைக்கு வந்தா. அவ புருஷனுக்கு உலகத்துல உள்ள எல்லா கெட்ட பழக்கங்களும் இருந்தது. அவனை திருத்த மாத்த எவ்வளவோ முயற்சி பண்ணா, முடியல. வேற வழி இல்லாம அவனை டிவோர்ஸ் பண்ண ஏற்பாடு பண்ணிட்டு பிறந்த வீட்டுக்கு வந்துட்டா ராணி. மறுபடியும் இந்த கார்மெண்ட்ஸ்ல வேலைக்கு சேர்ந்துட்டா. ராணிய பார்த்ததும் கயலுக்கு அவளோட எதிர்காலத்தை நினைச்சு பயம் வந்துருச்சு. தனக்கும் ராணி மாதிரி எதிர்காலம் அமைஞ்சிட்டா என்ன பண்றது அப்படின்னு பயந்தா. எதிர்காலத்தை நினைச்சு பார்க்கவே அவளுக்கு திகிலா இருந்தது. ஒரே இருட்டா இருந்தது. அன்னையிலிருந்து அவ மனசுல இருந்த கல்யாண கனவுகள் மாயமா மறைஞ்சு போச்சு. வாரத்தோட 6 நாட்களும் கார்மெண்ட்ஸ்ல வேலை. காலையில எந்திரிச்சு அவசரம் அவசரமா வேலைக்கு கிளம்பணும். சாயந்தரம் 6 மணில இருந்து 6:30 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துருவா கயல். அம்மா சமைச்சு வச்ச சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு நாவல் படிக்க ஆரம்பிச்சிருவா. ஞாயிற்றுக்கிழமை லீவு. காலையில லேட்டா எந்திரிச்சு தலைக்கு குளிப்பா, நல்லா சாப்பிடுவா. சாயந்தரம் பக்கத்துல இருக்கிற லைப்ரரிக்கு போய் அடுத்த நாவலை எடுத்துட்டு வருவா. இதுதான் கயலோட வாழ்க்கை. இத நினைச்சு பார்த்துக்கிட்டே கார்மெண்ட்ஸ் பஸ்ல போயிட்டு இருந்தா கயல். அப்போ பஸ்ஸு அடுத்த ஸ்டாப்ல நின்னுச்சு. அந்த ஊர்ல இருந்தும் பொண்ணுங்க பஸ்ல ஏறினாங்க. அப்போ அங்க வயல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ராசாத்திய பார்த்தா கயல். பஸ் பெரும் சத்தத்தோட கிளம்புச்சு. கயலோட உள்ள திரையில ராசாத்தி பத்தின எண்ணங்கள் ஓட ஆரம்பிச்சுது. ராசாத்தி கயலோட ஒன்னா பள்ளியில படிச்சவ. பிறக்கும் போதே வறுமையோட பிறந்தவ தான் ராசாத்தி. கள்ளங்கபடம் இல்லாத மனசு ராசாத்திக்கு. 12ஆம் வகுப்புக்கு மேல அவளால படிக்க முடியல. அவளோட குடும்ப பொருளாதார சூழ்நிலை அப்படி. அதனால அவ அவ அம்மாவோட வயல்ல கூலி வேலைக்கு போனா. சாயம் போன பாவாடை தாவணி, எண்ணெய பல வருஷமா பார்க்காத முடி, உலர்ந்த முகம், இதுதான் இன்னைக்கு இருக்கிற ராசாத்தியோட தோற்றம். ஆனா பள்ளியில படிக்கும்போது தங்க நிறத்துல ஜொலிச்சா ராசாத்தி. ஆனா இன்னைக்கு வயல்ல கூலி வேலை பார்த்து கொதிக்கிற வெயிலோட அனல்ல சிக்கி தவிச்சு வெந்து கருகி ஆளே கருத்து போனா. காஞ்சு உலர்ந்து போய் களை இல்லாம போயிட்டா ராசாத்தி. அடிக்கிற வெயில் எல்லாம் அவ தலையில தான் வந்து அடிக்கும். வேர்த்து கொட்டும். வேர்வை வடிஞ்சு வடிஞ்சு உப்பு பூத்து உடம்பெல்லாம் வெள்ளை வெள்ளையா இருக்கும். இப்படியெல்லாம் வெந்து கருகி பாடுபட்டாலும் சம்பளம் கம்மிதான். ராசாத்திய நினைக்கும் போதெல்லாம் ஐயோ பாவம் அப்படின்னு கயலோட மனசு கிடந்து பரிதவிக்கும். வெயில காஞ்சு காஞ்சு ஆளே லட்சணம் இல்லாம போயிட்டா பாவம் அப்படின்னு மனசுக்குள்ள ராசாத்திக்காக இறக்கப்படுவா கயல். ஆனா அதே சமயம் தாம்பாடு தேவல, இப்படி வெயில கிடந்து கருக வேண்டியதில்ல அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு பெருமூச்சு விடுவா கயல். பேருந்து பயணம், எஃப்எம்ல பாட்டு, வெயில இருந்து கஷ்டப்பட வேண்டியது இல்ல, நிழல்ல உட்கார்ந்து வேலை, உட்கார்ந்தே வேலை பாக்குறதால குறுக்கு வலி ஏற்படும், இருந்தாலும் பரவாயில்ல, குளிர்ச்சியான இடம், கேலியும் கிண்டலுமா வேலை, ஞாயிற்றுக்கிழமை லீவோடு கூடிய சம்பளம், 4 வருஷ அனுபவம். இப்பெல்லாம் துணிகள் அவ கையில விளையாட ஆரம்பிச்சுது. அவ தைக்கிறாளா இல்லையான்னு பாக்குறதுக்குள்ளேயே ஒரு துணிய தச்சு முடிச்சிருவா. வருமானம் அதிகமாக்கிட்டே போச்சு. தீபாவளி பொங்கல்னா போனஸ் வேற உண்டு. நல்ல துணிமணிகள் எடுத்துக்கலாம். கறி மீனுன்னு விரும்புனதை வாங்கி சமைச்சு சாப்பிடலாம். செலவு போக மீதியை சேர்த்து வைக்கவும் முடியுது. அப்படி சேர்த்தாதானே சீக்கிரமா கயலுக்கு ஒரு நல்ல இடத்துல வரன் பார்க்க முடியும். அதனால கல்யாண உண்டியல்ல மாசம் மாசம் தவறாம காமாட்சி பணத்தை போட்டுருவா. இதோ பொங்கல் வரப்போது, வருதேன்னு பயப்பட வேண்டாம், ஐ வரட்டும் ஜாலி அப்படின்னு சந்தோஷப்பட கயலால முடியும். சம்பளத்தோட போனஸும் சேர்ந்து வருமே, அதனால கயலுக்கு கவலை இல்லை. ஆனா ராசாத்திக்கு தீபாவளி பொங்கல் மாதிரி பண்டிகை நாட்கள் வந்தாலே ராசாத்தி வீட்ல எல்லாரும் திகைச்சு போய் தான் நிப்பாங்க. என்ன பண்ண, எப்படி சமாளிக்கன்னு விழி பிதுங்கி நிப்பாங்க. இது எல்லாத்தையும் நினைக்கும் போது தன்னோட நிலைமை எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு நினைச்சு நிம்மதியா பெருமூச்சு விட்டா கயல். இப்படி தன்னை தம் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் மத்தவங்க கூடவும் கம்பேர் பண்ணிக்கிட்டே பஸ்ல வந்துட்டு இருந்தா கயல். கார்மெண்ட்ஸ் வந்தது. எல்லாரும் இறங்குனாங்க. வேலையில மும்முரமா ஈடுபட்டாங்க. லஞ்சு பிரேக் அப்போ ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா இருந்தது. மறுபடியும் வேலையில மும்முரமா ஈடுபட்டாங்க. சாயந்தரம் வேலை முடிஞ்சதும் அதே பேருந்து பயணம். காலையில ஏறின அதே பஸ் ஸ்டாப்ல கார்மெண்ட்ஸ் பஸ் வட்டம் அடிச்சு நின்னுச்சு. கயல் ஊரை சேர்ந்த எல்லாரும் பஸ்ல இருந்து இறங்குனாங்க.
கயலும் இறங்குனா. அப்போ அங்க டவுன் பஸ் வந்து நின்னுச்சு. அந்த பஸ்ஸுக்கு வழிவிட்டு நின்னாங்க எல்லாரும். அந்த பஸ்ல இருந்து ஆட்கள் இறங்குனதும் கார்மெண்ட்ஸ் பஸ் கிளம்புச்சு. கயல் மத்தவங்க எல்லாரும் வீட்டை நோக்கி நடந்தாங்க. அப்போ அந்த டவுன் பஸ்ல இருந்து இறங்குன ஒரு குடும்பத்தை பார்த்தா கயல். பார்க்க வசதியான குடும்பம் மாதிரி தெரிஞ்சுது. யாரு வீட்டுக்கோ கெஸ்ட் வந்திருக்காங்க போல. அந்த பொண்ணு போட்டிருக்க சுடிதார் நல்லா இருக்கே, என்ன நகை போட்டிருக்கா அப்படின்னு பெண்களுக்கே இயல்பா உள்ள ஆர்வத்துல அந்த குடும்பத்தை பார்த்தா கயல். அந்த பொண்ண உத்து பார்த்தா கயல். அவ மனசுலையும் கண்ணுலையும் பரவசமும் சந்தோஷமும் கலந்த ஒரு இனம் புரியாத உணர்வு. மனசு முழுக்க குதூகலம். அவ வேற யாரும் இல்ல, நம்ம கயலோட ஒன்னா படிச்ச காவியா. கையில நவநாகரிகமான வாட்ச், விலை உயர்ந்த செப்பல், வித்தியாசமான டிசைன்ல சுடிதார், காதுல புதுவித டிசைன் தோடு அப்படின்னு ஒரு நாகரிக பொண்ணா தெரிஞ்சா காவியா. 12th வரைக்கும் கயலோட ஒன்னா படிச்சு ஓடி பிடிச்சு விளையாடி சிரித்து பழகி குதூகலிச்சவதான் இந்த காவியா. இப்போ சென்னையில ஃபேஷன் டிசைனிங் படிக்கிறதா கேள்வி. காவியாட்ட போய் பேசணும் அப்படின்னு கயலுக்குள்ள பரபரப்பும் ஆவலும் அதிகமாச்சு. ஏய் காவியா அப்படின்னு கத்திக்கிட்டே போய் அவளை கட்டி பிடிச்சுக்கணும் அப்படின்னு துடிச்சா கயல். ஆனா அவளுக்குள்ள இருந்த ஒருவித தயக்கம் அவ கால்களை நகர விடாம தடுத்தது. ஒரு நிமிஷம் நிதானமா யோசிச்சா. தன்னைத்தானே ஒரு முறை பாத்துக்கிட்டா. அரக்கு கலர் தாவணி, பச்சை பாவாடை, காஞ்சு போன கனகாம்பரப்பூ, வேர்வை வாட, களை இழந்து சோர்ந்து போன முகம். இப்படிப்பட்ட தோரணையோட ஃபேஷன் டிசைனிங் படிக்கிற அவ முன்னாடி போய் நிக்கவா, அவளை கூப்பிட்டு பேசவா, நலம் விசாரிக்கவா? நின்னா கூப்பிட்டு பேசுனா விசாரிச்சா அவ என்கிட்ட பேசுவாளா? என்கிட்ட முன்னாடி மாதிரி பேசுவாளா? எங்களோட நட்பை மறுபடியும் புதுப்பிப்பாளா? என்னை உரிமையோட வாடி கயல் அப்படின்னு கூப்பிடுவாளா? முன்னாடி மாதிரியே அவளோட அடி மனசுல என் மேல அதே அன்பு இருக்குமா? இல்ல என்னை பார்த்ததும் முகத்தை திருப்பிப்பாளா? நான் பேச போனா முகம் சுளிப்பாளா? என்னோட வேர்வை நாத்தம் தாங்காம கர்ச்சிஃபால மூக்க மூடிப்பாளா? இல்ல ஒரு நிமிஷம் முகத்தை சுளிச்சிட்டு அப்புறம் பழகுன பாவத்துக்கு போலியா சிரிச்சு பேசுவாளா? இப்படியெல்லாம் நினைக்கும் போதே கயலோட உள்ளம் கூனி குறுகுச்சு. தனக்குள்ளேயே வெட்கி வேதனைப்பட்டா. மெல்ல நகர்ந்து மரத்துக்கு பின்னாடி கயல் ஒளிஞ்சுகிட்டா. அப்போ அந்த ஊர்ல பால் ஊத்துற மாடசாமி அங்க வந்தான். காவியா அப்பா கிட்ட பேசுனா. அவங்க பேசுனதுல இருந்து கயல் தெரிஞ்சுக்கிட்டா, காவியா படிப்ப முடிச்சிட்டாளாம். இதே ஊர்ல தையல் மிஷின் வச்சு டிசைன் டிசைனா இந்த ஊரு பொண்ணுங்களுக்கு தச்சு கொடுக்க போறாளாம். ஆமா, காவியாவோட அப்பா பெரிய பணக்காரரு, சொந்த வீடு, இங்கேயே ஒரு இடத்த காவியா பேருக்கு வாங்க போறாராம். அதுல காவியா தன்னோட தொழில ஆரம்பிக்க போறாளாம். அதுக்கு பேரு காவியா பொட்டிக். இத கேட்டதும் கயலோட உள்ளத்துல வேதனை பரவுச்சு. இதுவரை தன்னோட படிச்ச ராசாத்திய நினைச்சு சுயதிருப்தி கொண்டிருந்தா கயல். ராசாத்தியோட இன்னைக்கான நிலைமை, தன்னோட இன்னைக்கான நிலைமை, போனஸ், சம்பளம் இப்படி எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்து சுயதிருப்தி அடைஞ்ச கயலுக்கு காவியாவை பார்த்ததும் மனசு சுக்குநூறா உடைஞ்சு போச்சு. தன்னோட ஒன்னா படிச்ச காவியா இன்னைக்கு ஒரு கடையோட முதலாளி. ஆனா நான் இதுவரை எனக்கு கீழே இருக்கிறவங்கள பார்த்து நிம்மதியா பெருமூச்சு விட்டதெல்லாம் வெறும் பிரம்ம. உண்மையிலேயே நான் வாழ்க்கையோட அடி பாதாளத்துல இருக்கேன். நாம வாழ்க்கையில போக வேண்டிய தூரம் இன்னும் இருக்கு. அதுக்குள்ள சுய திருப்தி அடைஞ்சிட்டோமே அப்படின்னு வேதனைப்பட்டா கயல். சுய திருப்தி இருந்த இடத்துல இப்போ வேதனையோட ரணம் இருந்தது. அறுபட்டு போன பள்ளியோட வாள் எப்படி துடிக்குமோ அப்படி துடிச்சது கயலோட உள்ளம். கை நழுவி போன வாழ்க்கை, கை விட்டு போன கல்வியோட மேன்மை எல்லாத்தையும் உணர்ந்து கூனி குறுகி வீட்டுக்கு வந்தா கயல். அம்மா காமாட்சி மடியில படுத்து அழுக ஆரம்பிச்சா. என்னமோ ஏதோன்னு காமாட்சி துடிதுடிச்சா. கண்ணீரை தொடச்சுக்கிட்டு நடந்த எல்லாத்தையும் காமாட்சி கிட்ட சொன்னா கயல். எல்லாத்தையும் கேட்டுட்டு காமாட்சி சிரிச்சா. கயலுக்கு ஒன்னும் புரியல. காமாட்சிய பாத்துக்கிட்டே இருந்தா. காமாட்சி பேச ஆரம்பிச்சா. சின்ன பிள்ளைன்றது சரியாத்தான் இருக்கு. ஆமா, நீ ஏன் உன்னை மத்தவங்களோட கம்பேர் பண்ற? அப்பதானேமா நாம எவ்வளவு மேல இருக்கோம் அப்படின்னு தெரியும். அப்பதானே எனக்கே என் மேல நம்பிக்கை வரும். மத்தவங்களோட நம்மள ஒப்பிட்டு பார்த்தாதான் நம்ம மேல நமக்கே நம்பிக்கை வரும்னு நீ சொன்னா அதை விட பெரிய முட்டாள்தனம் எதுவும் இருக்க முடியாது. இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய அவமானம் எது தெரியுமா? நம்மள நாமே மத்தவங்களோட ஒப்பிட்டு பாக்குறதா. அது நமக்கு நாமே செய்யற மிகப்பெரிய துரோகம். ராசாத்தி மாதிரி வாழ ராசாத்தியாலதான் முடியும். காவியா மாதிரி வாழ காவியாவால மட்டும்தான் முடியும். ஒன்ன மாதிரி வாழ உன்னால மட்டும்தான் முடியும். அவங்க அதை பண்ணிட்டாங்க, அதனால நானும் அதை பண்ணுவேன். இவங்க இதை பண்ணிட்டாங்க, அதனால நானும் இதை பண்ணுவேன் அப்படின்னு மத்தவங்களோட உன்னை ஒப்பிட்டு நீ பண்ண ஆரம்பிச்சா வாழ்க்கையில தோத்து போயிருவ. உனக்கு எது வருமோ, உன்னால எது முடியுமோ, உன்னோட தனித்திறமை என்னவோ அதை நீ வளர்த்துக்கிட்டு அதுல சாதிச்சு காட்டணும். சைக்கிள போறவன் நடந்து போறவனை பார்த்து நிம்மதியும் அடையலாம். காருல போறவனை பார்த்து ஏங்கி நாமளும் காருல போகணும் அப்படின்னு ஆசைப்படலாம். ஆசைப்படுறதோ நிம்மதி அடையிறதோ தப்பு கிடையாது. மாண்புமிகு திரு அப்துல் கலாம் ஐயாவே சொல்லியிருக்காரு, பெருசா கனவு காணுங்கன்னு. கனவு காணலாம், ஆனா தன்னை மத்தவங்களோட ஒப்பிட்டு பார்த்து கனவு காணக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் சைக்கிள்ல போறவன் ஒழுங்கா ரோட்டுல கவனத்தை செலுத்தி போக வேண்டிய இடத்துக்கு போக வேண்டிய நேரத்துக்கு சரியா போய் சேரணும். நடந்து போறவங்களையோ கார்ல போறவங்களையோ பார்த்துக்கிட்டு இருந்தா தன்னோட வேலைய கோட்டை விட்டுருவான். முதல்ல தன்னோட வேலைகளை கடமைகளை ஒழுங்கா செய்யணும். கனவை நோக்கி ஒவ்வொரு அடியா கவனமா பயணிக்கணும். கண்டிப்பா நம்மளோட கனவு ஒரு நாள் நனவாகும். ஓட்டப்பந்தயத்துல எப்பவுமே நம்ம கூட ஓடி வரவங்கள நாம பார்க்க கூடாது. பார்த்தா நாம தோத்துருவோம். உன்னோட இலக்க நோக்கி தான் உன் கவனம் இருக்கணும். அப்பதான் நீ ஜெயிக்க முடியும் அப்படின்னு காமாட்சி சொல்ல சொல்ல கயல் பிரமிச்சு போய் பார்த்தா. அம்மா இப்படியெல்லாம் பேசுவாளா அப்படின்னு வியந்து போய் நின்னா. அப்புறம் அம்மாவை பார்த்து கேட்டா, சரிம்மா, நீ சொல்ற எல்லாத்தையும் ஏத்துக்கிறேன். முன்னாடி இந்த வேலையில எனக்கு பெருசா ஈடுபாடு இல்ல. என்னோட லட்சியம் எல்லாம் நான் டாக்டர் ஆகுறதுதான். இருந்தாலும் நம்ம குடும்ப சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு இந்த வேலைக்கு போனேன். கொஞ்சம் கொஞ்சமா இந்த வேலைய நேசிக்க ஆரம்பிச்சேன். இப்போ நான் இஷ்டப்பட்டு ரசிச்சு இந்த வேலைய பாக்குறேன். கூடிய சீக்கிரமே சொந்தமாவே கார்மெண்ட்ஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்றதான் என்னோட கனவு. ஆனா சில பேர் அடுத்தவங்க என்ன பண்றாங்க, அதை எப்படி கெடுக்கலாம் அப்படின்னு தானே யோசிச்சு வேலை பாக்குறாங்க. அவங்க எப்படி ஜெயிக்கிறாங்க? இப்போ எங்க கார்மெண்ட்ஸ்ல கூட நிறைய பேர் என்னை அழிக்க தீவிரமா வேலை பாக்குறாங்க. அப்படிப்பட்டவங்க கிட்ட நான் எப்படி நடந்துக்க அப்படின்னு கேட்ட கயலை பார்த்து காமாட்சி கேட்டா, உனக்கு மான் கதை தெரியுமா? மான் கதையா? ஆமா, ஒரு பெண்மான் மாசமா இருந்தது. பிரசவ நேரம் நெருங்கிருச்சு. அப்போ காட்டுக்குள்ள ஒரு இடத்துல பிரசவத்துக்காக மறைஞ்சு நின்னுச்சு. அப்போ புலி ஒண்ணு அந்த பக்கமா வந்தது. மானை பாத்துருச்சு. இன்னைக்கு மான் வேட்டைதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மானை தாக்க ரெடியா இருந்தது. இன்னொரு பக்கம் காட்டுக்குள்ள வேட்டையாடிக்கிட்டு வந்த வேடன் ஒருத்தன் மானை பார்த்துட்டான். வசமா ஒரு மான் சிக்கிருச்சு, இன்னைக்கு சரியான வேட்டை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மானை நோக்கி குறி வச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ காட்டோட ஒரு பக்கம் திடீர்னு காட்டு தீ பரவ ஆரம்பிச்சிருச்சு. காட்டு தீ கொஞ்சம் கொஞ்சமா மானை நோக்கி வந்துச்சு. ஒரு பக்கம் புலி, ஒரு பக்கம் வேடன், இன்னொரு பக்கம் காட்டுத்தீ. ஆனா மான் இது எதை பத்தியும் கவலைப்படல. அதோட கவனம் முழுக்க பிரசவத்துலதான் இருந்தது. மான் குட்டி போட்டுச்சு. திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சது. மழை பெஞ்சதால காட்டு தீ அணைஞ்சு போச்சு. அப்போ ஒரு மின்னல் மின்னி வேடனோட கண்களை தாக்கிருச்சு. வேடன் எரிஞ்ச அம்பு குறி தவறி மான் மேல படாம புலி மேல பட்டுருச்சு. மான் நிம்மதியா குட்டிய தூக்கிக்கிட்டு காட்டுக்குள்ள போயிடுச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது?
1000 பேர் உன்னை அழிக்க வந்தாலும் நீ உன் வேலையில கவனமா இருந்தா உன்னை யாராலையும் ஒன்னும் பண்ண முடியாது. அது மட்டும் இல்ல, எப்போ உன்னை அழிச்சு அவங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்பவே நீ ஜெயிச்சிட்ட. அது மட்டும் இல்ல, உன்னை அழிக்க நினைக்கிறது மூலமா அவங்களுக்கு திறமை இல்லைன்னு அவங்களே சொல்லாம சொல்லிட்டாங்க. திறமை இருக்கிற யாரும் அடுத்தவங்கள அழிக்க நினைக்க மாட்டாங்க. தன்னோட திறமைய வச்சு போட்டி போடுவாங்க. அது ஒரு ஆரோக்கியமான போட்டியா இருக்கும். ஆனா அழிக்க நினைச்சா அவங்களுக்கு திறமை இல்லைன்னு அர்த்தம். இன்னும் சொல்ல போனா அவங்க மேல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அதனால அவங்கள பத்தி எல்லாம் கவலைப்படாத. உன்னோட வேலையில கவனத்தை செலுத்து, இஷ்டப்பட்டு கஷ்டப்படு, வெற்றி நிச்சயம் அப்படின்னு காமாட்சி சொன்னதும் தான் கயலுக்கு புரிஞ்சுது. இனி தன்னை யாரோடையும் கம்பேர் பண்ணி பார்க்க கூடாது. தன்னோட வேலையில மட்டும் கவனத்தை செலுத்தணும், தன்னோட கனவை நோக்கி நாம பயணிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள முடிவெடுத்தா கயல். இந்த புது வருஷத்துல இருந்து அடுத்தவங்களை தன்னோட ஒப்பிட்டு பார்க்காம தன்னோட வேலையில மட்டும் கவனத்தை செலுத்துறது மூலமா தன்னோட கனவை அடையிறதுக்கான புதிய பாதையை தேர்ந்தெடுத்தா கயல். கூடிய விரைவுல கயல்விழி கார்மெண்ட்ஸ் ஆரம்பிக்கப்படும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. கதை முடிவுற்றது. இந்த கதை நான் எழுதின கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ் வானொலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழ் வானொலி. நன்றி, வணக்கம்.